கண்மூடு குழந்தையே, இன்று நான் உன்னை உன் உடலுக்குள்ளே ஒளிந்து கிடக்கும் ஒரு ரகசியத்துக்கு கூட்டிட்டு போகிறேன். நீ இந்த உலகத்தில் பிறந்த நொடியிலேயே தொடங்கியது. ஆனால் நீ ஒருபோதும் அதை கவனிக்கவில்லை. அது உன் சுவாசம். நீ தினமும் 1000 தடவை சுவாசிக்கிறாய். ஆனாலும் ஒரு தடவையும் நான் எப்படி சுவாசிக்கிறேன் என்று நினைத்ததில்லை. இன்றைக்கு அதை புரிந்து கொள்ள ஆரம்பிச்ச உடனே உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. மனிதனுக்கு ஒரு பெரிய பிழை இருக்கு குழந்தையே. அவனுடன் இருக்கும் பெரும் சக்திகளை அவன் கவனித்து பார்க்க மாட்டான். பிரச்சனை இல்லாத போது சுவாசத்தை யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் உண்மையில் உன் ஹெல்த், உன் ஹாப்பினஸ், உன் மைண்ட், உன் பாடி எல்லாமே சுவாசத்தின் மேல்தான் நிற்கிறது. வெளியில் உடம்பு வலிக்குது என்னையும் சொன்ன டாக்டர் தேடுறோம். ஆனால் உள்ள சுவாசம் வலிக்குது என்னையும் தெரிஞ்சுக்கவே மாட்டோம். ஆசிரியரே, நான் இதுவரை என் மூச்சை கவனிச்சதே இல்லா என்று நீ சொல்லுகிறாய். நான் சிரிக்கிறேன். அதுதான் குழந்தையே, இந்த ஆரம்பம்தான் வாழ்க்கைக்கு பெரிய திருப்பம். நீ உன் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிச்ச உடனே உனக்கு உள்ளே இருக்கும் நாய்ஸ் ஸ்லோ ஆகும், மைண்ட் செட்டில் ஆகும், ஸ்ட்ரெஸ் இறங்கிடும், fear வீக் ஆகிடும். நீ உன்னையே உணர ஆரம்பிப்பாய். சுவாசம் அப்படின்னா ஆக்சிஜன் நூ தன் யோசிப்பாய். ஆனா அதுக்கு அப்புறமா இன்னும் நிறைய இருக்கு. Breath is prana, life force, உன் உயிர் கயிறு, உன் உடல் உள்ள செல்லுடனே கம்யூனிகேஷன் பண்ற மொழி. நீ கவலைப்படும் போது உன் பிரெத் ஷார்ட் ஆகுது. நீ கோபப்படும் போது ஃபாஸ்ட் ஆகுது. நீ லவ் ஃபீல் பண்ணும்போது சாஃப்ட் ஆகுது. பிரெத் தான் உன் மனசுக்கு உண்மையான மொழி. இப்போ ஒன்னும் செய்யாதே, டீப் ஆ ஒரு பிரீதை எடுத்து பாரு. Inhale slow, feel the air. அதுவும் லங்கில் எக்ஸ்பேண்ட் ஆகுது. அவன் ஒன்னு சொல்ல விரும்புறான். எக்ஸ்ஹேல் ஸ்லோ, உன்னோட உள் பயம் வெளியே போகுது. இது சாதாரண இரவு காற்றல்ல குழந்தையே, இது உன் உயிரோடு நேரடி தொடர்பு. நீ இப்போ உன் உடலுக்குள்ள புகுற வழியை நான் சொல்றேன். உன் மூச்சு உள்ள போகும் ஒலி, அதே உன் லைஃப் ரிதம். நீ உன் பிரெத் பாத் ஃபாலோ பண்ணா உன் மைண்ட் காம் ஆகும், உன் பாடி ரிலாக்ஸ் ஆகும், உன் தாட்ஸ் சாஃப்ட் ஆகும். நீ உன்னோட சோலா க்ளோஸ் ஆகுற ஃபீலிங் வரும். இந்த ஃபீலிங் தான் ஹீலிங்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நோய் எங்கிருந்து வரும் குழந்தையே? அது பாடியில தான் வரும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? Disease first begins in the mind. Mind stress ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது பிரெத் டிஸ்டர்ப் ஆகும். பிரெத் டிஸ்டர்ப் ஆகும்போது பாடி இம்பேலன்ஸ் ஆகும். இம்பேலன்ஸ் ஆகும்போது டிசீஸ் என்ட்ரி ஈஸி ஆகிடும். ஆனா பிரீது நீ கண்ட்ரோல் பண்ணா டிசீஸ்க்கு கதவு மூடிடும். உன்னிடம் நான் சொல்ல வர்ற உண்மையை நல்லா கேள் குழந்தையே. உன் பிரெத் கால்மா இருந்தா உன் பாடி கால்மா இருக்கும். உன் பாடி கால்மா இருந்தா உன் ஹார்மோன்ஸ் கரெக்டா இருக்கும். உன் இம்யூனிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்படி இருக்கிற மனிதரை நோய் எப்படி பிடிக்கும்? நோய் வரவே வராது. அதான் யோகிகள் சொன்ன ரகசியம். ஆசிரியரே, நான் என்னை நான் பார்த்ததே இல்லையா என்று மாணவன் கேட்கிறான். நான் அவனை பார்த்து சொல்றேன், ஆமாம் குழந்தையே, நீ உன் பிரெத்தா கவனிக்காத நாளெல்லாம், நீ உன்னை நீயே பார்க்காத நாட்க. இப்போ ஒரு சிம்பிள் பிராக்டிஸ் செய்கிறோம். நான் சொல்ற ரிதம்க்கு நீ ஃபாலோ பண்ணிட்டு பிரீது பண்ணுவா. Slow inhale, hold, slow exhale. Mind wander பண்ணாலும் ப்ராப்ளம் இல்ல. அது தன் வேலை செய்கிறது. நீ உன் மூச்சு பக்கம் திரும்பி வா. மீண்டும் மீண்டும். நீ நினைக்கிறதுக்கும் நான் மேல உன் பாடி இப்போ ரியாக்ட் ஆகுது குழந்தையே. உன் ஹார்ட் ரேட் ஸ்லோ ஆகுது. உன் நர்வ்ஸ் ரிலாக்ஸ் ஆகுது. உன் பாடி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரெடியூஸ் ஆகுது. உன் பிரெயின்க்கு ஃப்ரெஷ் ஆக்சிஜன் போகுது. இந்த நேரம் உன் பாடி வீட்டுக்குள் டாக்டர் வேலை பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் உன்னிடம் ஒரு சிறிய கதையை சொல்றேன். ஒரு மனிதன் தினமும் டென்ஷன், ஃபியர், ரஷ். அவன் பிரெத் ஆல்வேஸ் ஷார்ட். அவன் உடம்பு எப்போதும் டயர்ட். மருந்து குடிக்கிறான், பலனே இல்லை. ஒரு நாள் அவனுக்கு ஒரு பேராசிரியர் சொன்னாரு, நீ உன் பிரெத்தா ஸ்லோ பண்ணு, உன் லைஃப் ஸ்லோ ஆகும், உன் ஃபியர் டிசப்பியர் ஆகும். அவன் ஃபாலோ பண்ணினான். அவ்வளோ மாத்திரம் போதும், அவன் உயிரே மாறிப்போச்சு. உள்ள யாரும் பார்க்காத இடத்துல உன் பிரெத் நிமிஷமும் உன்னை காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கு. நீ ஓன்லி கவனிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் அண்மை தியானம். அதுதான் அண்மை வாய் குஜந்தையே. நீ தினமும் 10 மினிட்ஸ் உன் பிரெத் பாத் ஃபாலோ பண்ணா உன் மைண்ட் ஷைன் ஆகும், உன் ஹெல்த் ஸ்ட்ரெங்தன் ஆகும், உன் எமோஷன்ஸ் பேலன்ஸ் ஆகும், உன் இம்யூனிட்டி அயரன் வால் ஆகிடும். இப்படி இருக்கும் மனிதரை நோய் ஒரு தடவைக்கும் தொட்டு பார்க்காது. இனி நின்னு எந்த ஸ்ட்ரெஸ் வந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் நீ உன் மூச்சு பக்கம் திரும்பிப்போ. உன் பிரெத்துன் நண்பன், உன் ரகசிய காக்கும் காவலன், உன் உயிர் சக்தி. அதை கவனித்தாலே உன் வாழ்க்கை உன்னோட கட்டுப்பாட்டில்.